சவுதி அரேபியாவில் ஒரு புதிய ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அது 6 மாதத்துக்கு மட்டும் தான். யாருக்குன்னு கேட்டிங்கன்னா வீட்டு டிரைவராக இருக்கிறவங்களுக்கு தான். அது என்னன்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறதா இருந்தால் மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. என்ன ரூல்ஸ்ன்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் பணி செய்கிறவங்க வீட்டு டிரைவராக இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து கஃபிலோட சண்டை போட்டுக்கிட்டு வெளியில் போயிருப்பாங்க. அப்படி வெளியே போனதுக்கப்புறம் கஃபில் என்ன செய்வானா, நம்ம மேலே உள்ள கோபத்தில் போயிட்டு கேஸ் கொடுத்துருவோம், இது மாதிரி ஓடி போயிட்டான், தலைமறைவு ஆயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்மளோட இக்காமல வந்துட்டு குருஃபு ஏறிடும். குருஃபுனா வந்துட்டு தலைமறைவு ஆயிட்டோம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு வேற ஒரு இடத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருப்போம். ஆனால் அது வந்துட்டு அவங்களோட கஃபலை மாற்றாம வந்துட்டு ஒரு யாருக்கும் தெரியாத அளவில் நம்ம வேலை பார்த்துக்கிட்டு இருப்போம். போலீஸ் பிடிச்சா கூட பிரச்சனை ஆகிடும். இது மாதிரி பயந்து பயந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருப்போம். சரி, புது ஓனர்கிட்ட கஃபலா மாற்றிக்கிறதுக்காண்டி பழைய கஃபீல்கிட்ட போயிட்டு பேசணும்னா அவன் பணம் கேட்பான், இல்லைனா கேஸை வந்துட்டு வாபஸ் வாங்க மாட்டான். ஸோ இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருந்துச்சு. ஸோ அவரோட அனுமதி இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாமல் இருந்துச்சு. ஆனால் இனி அப்படி கிடையாது. அவரோட அனுமதியே இல்லாமல் நீங்கள் வேற ஒரு இடத்துல புதிய முதலாளிகிட்ட வந்துட்டு வெறும் 6 மாதம் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. அந்த 6 மாசத்துல நீங்கள் வந்துட்டு ஒரு புதிய முதலாளிகிட்ட மாறிக்கலாம். அதுவும் அனுமதியே இல்லாமல் மாறிக்கலாம். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, மூசனத்துன்னு சொல்லிட்டு ஒரு தளம் இருக்குது. இந்த தளத்தில் போயிட்டு ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுட்டா போதும். அதுக்கப்புறம் மட்டும் ஈஸியாக உங்களுக்கு வந்துட்டு அப்ரூவல் கிடைச்சிரும் அப்சரில். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மாறிக்கலாம். ஸோ உங்களோட ஃப்ரெண்டு இது மாதிரி பிரச்சனையில் யார் இருந்தாலும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது தேவைன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் இதை பற்றி ஃபுல்லாக சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.